எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, உளன் கண்டாய் நெஞ்சே உத்தமன் என்றும் உளன் கண்டாய், உள்ளுவார் உள்ளத்தும் உளன் கண்டாய், வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மெய்யானும் இந்த உள்ளத்தின் உள்ளான் என்று. புரிதல் புரிந்து வாழ்தல். புரிதல்னாலே அது பெரிய செயல், செயல்படுத்துவது, அதன்படி வாழ்வது. புரிதல்னு ஒன்று இல்லாமல் போயிடுறதுனாலே வாழ்க்கையும் வாழ்க்கையாக இருக்காது, அமைதி இருக்காது. ஒரு ஒரு போராட்டமான வாழ்க்கை, ஒரு கவலையான வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இந்த புரிதல்னு சொல்லக்கூடிய இந்த நாலு எழுத்துக்கு எவ்வளோ வலிமை, அதற்கு எவ்வளோ பொருள் உள்ளது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில் கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை. அந்த துன்பமும் துயரம் இல்லாமல் இருக்கணும்னா புரிதல் வேணும். புரிதல் இருந்தாலே புரிந்து கொள்ள முடியும். இது ஆரம்ப காலத்துலேருந்து அந்த புரிதலை நாம் தேட வேண்டாம், நம்மக்கிட்டே இருக்குது. அதற்கு சிந்தனா சக்தியை செயல்படுத்துவது, அறிவாற்றலை மேம்படுத்துவது, எதை எப்படி எங்கே என்பதை பொறுமையுடன் நிதானத்துடன் யூகித்து செயல்படுத்தினாலே புரிதல் உண்டாகிவிடும். புரிதல் மூலம் வாழ்க்கையை எதை எப்படி எங்கு எங்கெல்லாம் எதற்கு என்று புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வாழ முடியும். இதுக்கு மாணாக்கன் பள்ளியோ கல்லூரியிலோ படிக்கும்பொழுது இந்த புரிதல் ஒன்று இல்லை என்றால் தேர்ச்சியும் அடைய முடியாது, நல்ல மதிப்பெண்ணும் கிடைக்காது. அதற்கு தேவை கவனம், அறிவாற்றல், அதனுள் டெடிகேஷன் என்று சொல்லக்கூடிய என்வான்மெண்ட், இதன் மூலம் புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் மனமும் அமைதியடைந்து நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதேபோல் கணவன் மனைவிக்குள் எதுக்கு சொல்கிறார்கள், எதனால் சொல்கிறார்கள், ஏன் சொல்லுகிறார்கள், இதற்கு என்ன காரணம் என்பதை கணவன் மனைவிக்குள் புரிதல் என்று இருந்தால் அதை புரிந்து கொண்டு அதனால் இது பயனடைய முடிகிறது, அதனால் நமக்கு ஆபத்து வருகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதேபோல் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பௌதிக வாழ்க்கையில், பௌதிக உலகத்தில் பிள்ளைக்கு கல்யாணம்னு ஒன்று பண்ணாலே மாமியார் கண்டா பிடிக்கல, அதே சமயத்தில் அவள் சொல்கிறது எனக்கு பிடிக்கல, அந்த முதல் குழந்தை இருக்க மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாள். முதல் குழந்தைக்காக அவள் அங்கே அவள் தாயார் வீட்டுக்கு போனோடனே திரும்பி வர்றதுக்கு முன்னாடி அங்கேருந்தே ஆர்டர்ஸ் பறக்கும். உங்கள் அம்மா இது சொல்கிறா, உங்கள் அம்மா இது சொல்கிறா, இப்படி இருக்கணுன்றா, அப்படி இருக்கணுன்றா, இதெல்லாம் என்னால் முடியாது, அது என்னன்னு கேளுங்கோ, இல்லைன்னா அவங்க தனியாக போயிடலாம். அந்த பிள்ளையை பெற்றவங்களும் சரி, உடன் பிறப்பவங்களும் சரி, ஒரு கேள்விக்குறியாக போகிறது. இதற்கு காரணம் புரிதல் இல்லை. அது மாமியார் சைடில் இருந்தாலும் சரி, மருமகள் சைடில் இருந்தாலும் சரி, இந்த இடையில மாட்டின்னு முழிக்கிறது கணவன் என்ற பொறுப்பு, மகன் என்ற பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகன். ஏன் சொல்கிறா, எதுக்கு சொல்கிறா, அதனால அனுபவத்து மூலம் தான் சொல்கிறான். அதன் மூலம் நாம் நம் வாழ்க்கை நன்னா இருக்கும், நாம் அதை திருத்தி கொண்டு தெளிவை ஏற்படுத்தி கொண்டு புரிதல் ஏற்படுத்தி கொண்டு புரிந்து கொண்டு வாழ்ந்தால் மன அமைதியுடன் வந்த இடத்திற்கும் ஒரு அமைதி, அங்கேருந்து அனுப்பி வைத்த நம் குடும்பத்திற்கும் ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் இரண்டு குடும்பங்களுக்கும் அமைதியான சூழ்நிலையில் கொடுத்த வாழ்க்கையை இறைவனால் நல்ல முறையில் அனுபவித்து வாழ முடியும். உத்தியோக விஷயத்திலும் சரி, மேலதிகாரிகள் சொல்வதையும் சில நேரங்களில் தவறு இருக்கலாம். தொழிலாளியாக இருந்தாலும் சரி, உடன் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எதற்காக சொல்கிறார்கள், ஏன் சொல்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சி என்று சொல்லக்கூடிய ஆராய்தல், அங்கு புரிதலுடன் புரிந்து கொண்டால் கருத்து வேறுபாடு இல்லாமல் எது நல்ல கருத்து, எதற்காக கூறுகிறார்கள், எதற்காக சொல்லுகிறார்கள் என்ற புரிதல் ஏற்பட்டு அதன் மூலம் நமக்கும் அங்கு ஒரு நற்பெயர் ஏற்பட்டு அதன் மூலம் நம்முடைய திறமையை ஈடுபடுத்தி காட்டி அதனால் நாம் செய்யக்கூடிய செயலில் ஒரு பெருமை, நாம் அதை எப்படி முடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது மற்றொருவர் சொல்லி அதிகாரிகள் கூறியோ, அப்படி இல்லை என்றால் தலைமை கூறியதை புரிதலோடு புரிந்து கொண்டு செய்தோமையானால், செயல்படுத்தினோமையானால் நாமும் செய்யக்கூடிய செயலில் நன்மை ஏற்பட்டு மன நிறைவோடு அன்றைய நாள் நம்முடைய வாழ்க்கையும் செல்லும். இவை அனைத்திற்குமே காரணம் புரிதல் இல்லாததால், புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நீ பக்குவப்படாததால், அது மாணாக்கனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த புரிதல் என்று சொல்லக்கூடிய 4 வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல், பயன்படுத்த தெரியாமல், அதே நேரத்தில் ஆணவத்தால் அகங்காரத்தால் அந்த புரிதலை கைவிட்டுவிட்டு நான் சொன்னதையே செய்ய வேண்டும், நாம் நினைத்ததே நடக்க வேண்டும், நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று எண்ணத்தால் செயல்பட்டு வாழ்ந்தோமேயானால் கல்வியிலும் தேர்ச்சி அடைய முடியாது. வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அதிலும் நாம் வெற்றி காண முடியாது.
உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய ஜீவனம், அதிலும் நாம் ஒன்றும் சாதிக்க முடியாது. இதனால் வேலை இழப்போ, இதனால் நம்முடைய திறமையை நாமே புரிந்து கொள்ளாமல், புரிதல் இல்லாமல் செயல்படும்போது நமக்கே ஏற்படக்கூடிய மன நிறைவற்ற ஜீவனம். இது அனைத்திற்கும் காரணமே புரிதல். ஒருவர் ஒரு செயலை செய்யும்படி, இப்படி நடக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று கூறும்பொழுது, அது குருவாக இருந்தாலும் சரி, ஆசானாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மாமியார் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, எதற்காக ஏன் இப்படி கூறுகிறார்கள், இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை சொல்பவருக்கு தெரியும். அதை எதில் இருப்பவர்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய பக்குவத்தில், எடுத்துக்கொள்ள வேண்டிய விதத்தில் எடுத்துக்கொண்டால் சொல்பவருக்கும் ஒரு அமைதி ஏற்படும், கேட்பவரும் அதில் தெளிவு ஏற்படுத்தி கொண்டு தன்னம்பிக்கையோடு நல்ல முறையில் வாழ்க்கையை வாழ முடியும். புரிதல் மூலம், புரிந்து கொண்டதன் மூலம் நாம் வாழ்க்கையில் லட்சியத்தை அடையலாம். லட்சியவாதியாக, லட்சாதிபதியாக வாழ்க்கையை ஜெயிக்க முடியும், வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை புரிந்து கொண்டு, புரிந்து கொண்டவர்களாக புரிதலுடன் பூரிப்புடன் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.